Let's welcome Woolagan Ayagan, Dr. Kamala Ahasan Aurangay and Murad Medikarikiram. நான் வாழும் உலகை இது நீளமான கதை அதுவும் மூணு பாகம் அதை இருந்து ஆரம்பிக்கிறது யோசிக்கிறேன் சங்கர் அவர்களை பற்றி பாராட்டுவதற்காக சொல்லவில்லை அதாவது அவர் முதல் முதலில் படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணும்போது எங்கிட்ட தான் வந்தாரு அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்னுடைய கருத்து வேறையாக இருந்தது அதை ஏற்றுக்கொண்டார் சரி இனிமே இந்த டைரக்டர் நம்ம கிட்ட வர மாட்டாரு ஏன்னா இளம் டேரக்டர் கிட்ட நம்ம இந்த படம் பண்ணலன்னு சொன்ன உடனே ஒரு வருத்தம் இருக்கும் நான் யாருன்னு ஜெயிச்சுட்டு வரேன் மறந்து வரா மறந்துடுவாங்க அப்படி பண்ண போறாருன்னு இருந்தேன் நான் அந்த படம் வெற்றியான பிறகு இன்னொரு படத்தை எடுத்துட்டு வந்தாரு அப்ப நான் வந்து சிவாஜி சார வச்சு இன்னொரு படம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் அப்ப இவர் வந்து ஒரு கதை சொல்றாரு நான் வச்சிருந்த கதைக்கும் இவர் சொல்ற கதை கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருந்தது மறுபடியும் மறுக்க வேண்டி வரும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் சிவாஜி சாரத்தை போனேன் போய் சங்கர் ஒருத்தர் தெரியாரு அவரு கதை சொல்றாரு இதே மாதிரி இருக்கு நம்ம கதை மாதிரி இருக்கா அதனால அது பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் நானும் நீ அப்பா மகனா நடிச்சிருக்க அவர் சொல்ற கதையில நீயே அப்பா நீயே மகன் அத பண்ணு அப்படின்னு எனக்கு ஊக்குவித்தவர் அவர் தான் இந்தியன் அவர்களை பத்தி சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த உண்மையை சொல்லியே ஆக வேண்டும் அவர் இந்த எவ்வளவு தெரியாது கண்டிப்பா படம் பார்க்கல அவரு ட்ரெய்லர் வேணா பாத்திருப்பாரு எங்க ரெண்டு பேரை நம்பி படுங்க பண்ணுங்க பண்ணுங்க பிடிக்க மாட்டாரு கருத்து சொல்ல மாட்டாரு நல்லா இருக்கு என்பதுதான் எங்கள் இருவரின் ஆசை இதுல நடுவுல வராத சோதனைகள் கிடையாது கொரோனா விபத்து என்று பலதும் அரசியல் இடையூறுகள் என்னென்னமோ வந்தது அதையெல்லாம் கடந்து எங்களுடன் உடன் நின்று இன்றைய இந்த மேடை வரை அரங்கேற்றியது சுபாஸ்கரன் என்றால் என்ன திடீர்னு பாலிடிக்ஸ் பக்கம் போறாரு அது இல்லாம இருக்க முடியாது இந்தியனே அதான் பேச இப்ப இந்த மேடையில் நான் இன்னொருவர் சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன் செண்பகமூர்த்தியும் இன்னொருவர் சார்பாக தான் இங்கே வந்திருக்கிறார் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உதயநிதிக்கு மக்கள் வேறு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள் வர இயலாது அவர் சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம் அவர் அந்த அவர் வெற்றி பெற வேண்டும் என்னுடன் அவர் உறுதுணையாக நின்றது போல் அவருடனும் நான் நிற்க வேண்டி வரலாம் வரும் இதுல செங்கமூர்த்தியும் தமிழ் அவர்களும் போர் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்று தெரிந்த தளபதிகள் அப்படிப்பட்ட தளபதிகள் கிடைப்பது அபூர்வம் எனக்கு உற்சாகமா வேலை செய்பவர்கள் ரொம்ப முக்கியம் அனிருடைய எந்தூசியாசம் நான் டைரக்டர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் படம் மாதிரி எல்லாம் சொன்னார்லாம் கேட்பேன் நான் அப்புறம் கூட இருக்கிற ப்ரொடக்ஷன் அவரோட எந்தூசியாசத்தை பத்தி அவங்க சொல்றதை கேட்கும் போதே எனக்கு எந்தூசியாசிக்கிறது அவருடைய மியூசிக் அவர் இங்க பங்கெடுத்துக்கொண்ட விதம் எதுவுமே எனக்கு ஆச்சரியமா இருந்த அவ்வளவு ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் அவர்கள் என்னோட நிறைய படம் பண்ணிட்டார் அவரு வேட்டையாள் அதுக்கப்புறம் அப்புறம் பெரிய கேப் வந்தது தசாவதாரம் அப்புறம் இன்னைக்கு பெரிய படத்து கேமராமேன் ஆகிட்டார் அவரு எனக்கு அவர் அசிஸ்டா இருக்கிற காலத்துல இருந்து தெரியும் அன்னைக்கு எங்கிட்ட எப்படி பேசுறாரோ அன்னைக்கு செட்ல எப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சாரோ அதே வேகத்துடன் இருக்கிறார் முத்துராஜ் அவர்களை பத்தி டேரக்டரே சொல்லிட்டார் அதை விட சிறந்த பாராட்டு அவருக்கு இருக்க முடியாது அவர் உருவத்தை கேள்வி செய்வதாக நினைத்து விட வேண்டாம் நிஜமாவே ஒரு ஹெவி வெயிட் ஆர் செட் எல்லாம் அப்படியே தங்கத்துல ஊருக்கி ஊக்கி தாங்கிறாங்களே அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காரு எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் அவர்களை பற்றி டைரக்டர் சொன்ன மாதிரி ஒரு கண் அசைவை மறக்காமல் விட்டு விடாமல் படத்தில் சேரும் வழி அதை வைப்பது ஒரு அமைதியை படத்தில் நிலவும் அமைதியை யாருமே டைலாக் பேசல ஏன்னு அது வெட்டி எரிஞ்சுராம அந்த அமைதியை கூட கொஞ்சம் நேரம் விட்டு வச்சா அது ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காரு இல்லை உங்களுக்கு தெரியாம பின்னணியில் அவங்க இருக்கிறது தெரிஞ்சா வேலை சரியில்லைன்னு அர்த்தம் அது வந்து சூப்பர்வைசர் ஸ்ரீனிவாச மோகன் அவர்கள் இந்த காட்சியெல்லாம் நீங்க சொல்லிட்டா அவர் தோத்துட்டார்னு அர்த்தம் இதுல எது நீங்க கேட்டீங்கன்னா அவர் அவ்வாற வெற்றி அர்த்தம் அதுதான் நடக்க போகிறது என்று நாம் நம்புகிறேன் இதுல அஞ்சாறு பேர் வேலை பார்த்துருக்காங்க ஸ்டண்ட்டு இதுக்கு மாத்திரம் அத்தனை ஸ்டண்ட்டுகள் இருந்தும் யாருக்கும் அடிபடாமல் ஜாக்கிரதையா பண்ணாங்க இருந்தாலும் விபத்து ஏற்பட்டது விபத்தில் முக்கியமாக அவங்க பேரெல்லாம் இப்ப எதுக்கு சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் அன்னைக்குதான் இந்த படத்துல சார் மறுபடியும் அவங்க கூட வேலை செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார் தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் கை குலிக்கினேன் அன்னைக்கு அவர் இறந்து போயிட்டாரு விபத்துல அவர் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க எல்லாம் நான் நினைவில் வைத்துக்கொள்ள தவறினால் அது என்னுடைய தவறாகிவிடும் அவங்கெல்லாம் இந்த மேடையில் இருந்திருக்க வேண்டியவர்கள் இது விபத்தினால் இயற்கை கொண்டு போன நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த குறையெல்லாம் தெரியும் ஆறு பேர் வேலை பார்த்திருக்காங்க ஸ்டண்ட்டு இதுக்கு மாத்திரம் அத்தனை ஸ்டண்ட்டுகள் இருந்தும் யாருக்கும் அடிபடாமல் ஜாக்கிரதையா பண்ணாங்க இருந்தாலும் விபத்து ஏற்பட்டது விபத்தில் முக்கியமாக அவங்க பேரெல்லாம் இப்போ எதுக்கு சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அசிஸ்டண்ட் ஒருத்தர் அன்னைக்கு தான் இந்த படத்தில் சார் மறுபடியும் அவங்க கூட வேலை செய்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார் இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் கை குலிக்கினேன் அன்னைக்கு அவர் இறந்து போயிட்டாரு விபத்தில் அவர்கள் அந்த மாதிரி அவர்களை எல்லாம் நான் நினைவில் வைத்துக் கொள்ள தவறினால் அது என்னுடைய தவறாகிவிடும் அவங்கெல்லாம் இருந்திருக்க வேண்டியவர்கள் இது விபத்து நாள் இயற்கை கொண்டு போன நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த குறையெல்லாம் தெரியாமல் அதை முழுகவும் செய்யாமல் நிறைவு செய்திருக்கிறார் டைரக்டர் என்பதுதான் உண்மை ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு ஒரு காட்சியை அவங்க வேற மாதிரி எடுக்கிறாங்க அந்த நடிகர் இல்ல அந்த காட்சியில் அவர் தோலை பிடித்து குலுக்குவதாக என் மேல் காட்சி வச்சிருந்தாங்க என் கண் நினைந்தது நடிப்பல்ல நான் அந்த நடிகரை நினைத்து கொண்டேன் அவருக்கு பதிலாக நின்னுட்டு இருந்த நடிகரை கட்டி அணைத்து கொண்டேன் மனோபாலாவை பத்தி சொன்னாங்க விவேக் பத்தி சொன்னாங்க போயிட்டாங்கிறது எங்களுக்கு உங்களுக்கு தான் குறைய தவிர படத்துல குறையா இருக்காது அந்த ஒரு காரணத்திற்காகவே சங்கர் அவர்களுக்கு தனி அப்ளாஸ் இதில் என் கூட நடித்த சக நடிகர்கள் எல்லோருமே எனக்கு தோல் கொடுத்த அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் என்னுடைய அடையாளம் நான் தமிழன் நான் இந்தியன் என்பதே அதுதான் உங்களுடைய அடையாளம் இதை அழுத்தமாக சொல்லுகிறது இந்தியன் டூ த்ரீ இங்கே பிரித்தால முயற்சி செய்வது வெள்ளக்காரனுக்கு இருக்கலாம் ஏன்னா அவனுக்கு திரும்பி போக வீடு இல்லாம ஒரு இடம் இருக்கு இங்க யாராவது அந்த மாதிரி பிரித்து விளையாடலாம்னு நினைச்சாங்கன்னா கடை தேர வழி கிடையாது அது நான் நாங்கள் கூட்டி சேர்த்ததுதான் இந்த நாடு அதை யாரும் பிரித்தாலும் முடியாது கனியம் போக்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை கொண்ட தமிழர்கள் நாம் யாரும் ஊரே யாரும் கேளு தான் நாம் அதிகமாக கொள்ள மாட்டோம் நீ பெருசா நாம் பெருசான் கேட்க மாட்டோம் வந்தாரை வாழைப்போம் இது நாம் குணாதிசயம் அது மாறாது தமிழனுக்கு எப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டும் என்று தெரியும் எங்கே இருக்க வேண்டும் என்பதும் தெரியும் ஒரு மேடையில ஒரு நல்ல வார்த்தை சொல்லி நான் இந்த வம்பு எனக்கு வேணும்னு நினைக்கிறேன் நான் இந்தியன் தாத்தா ஒரு நரம்படி அடிக்காம உடன் முடியாது தமிழன் இந்தியாவை ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது யோசித்து பாருங்கள் உலகில் ஆசிய கண்டத்தில் ஒரு பெண்மணியை பிரதமராக்கி பார்த்தவர்கள் நாம் இதையும் செய்து காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த விழாவில் இதை ஏன் பேசினீர்கள் என்று கேட்பார்கள் எந்த விழாவிலும் இதை பேசுவேன் இதில் என் நாடு நான் தமிழன் இதில் எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது இந்த நாட்டின் ஒற்றுமையை காக்க வேண்டியது நம் கடமை நன்கடமன் வலியுறுத்தும் ஒரு படம் தான் இந்தியன் டூ அண்ட் த்ரீ அதை வலியுறுத்தும் ஆட்கள் தான் அரசியல் தாண்டிய உணர்வு இதோட விளையாட முடியாது இந்த படத்தை வெற்றியை காக்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சங்கர் சங்கரவர்களும் சக கலைஞர்களும் செய்திருக்கிறார்கள் இனி எல்லாம் உங்கள் கையில் சார் அப்தோஷ் சார் நீங்க எல்லாத்தையும் பேசுறீங்க அப்படியே அனுப்பிட முடியாது ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்கு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்தியன் தாத்தா என்ன சார் சொல்ல ஆசைப்படுறது சொல்லிட்டாரு இப்ப நான் சொன்னதுதான் சுருத்தி எல்லாம் மனசு தான் நான் இப்பவே தாத்தா தான் சார் போர் அவர்ஸ் மேக்கப் எயிட் அவர்ஸ் சாப்பாடு இல்ல வெறும் தண்ணி ஸ்ட்ரா போட்டு சார் இந்த எனர்ஜி இந்த டிரைவ் உங்களுக்கு எங்கிருந்து சார் வருது ஒரு பிள்ளை சிறு வயதுல இருந்து ஒண்ணு பழகிட்டீங்கன்னு வச்சுங்க அப்புறம் அந்த பழக்கம் அதாவது தொட்டில் பழக்கம் வாங்கல அந்த தொட்டில் பழக்கம் என்ன நாலு வயசுல இருந்து அந்த மாதிரி கை தட்டி வளர்த்துட்டீங்க நான் என்ன பண்றது அதுக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கேன் அது எங்க கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்துல மேலும் மேலும் முயன்று அது குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் இதுதான் உண்மை சார் அதாவது பர்சனலான ஒரு கொஸ்டின் தான் நீங்க இவ்வளவு கெட்டப் வந்து படத்துல போட்டுருக்கீங்க ரயில் லைஃப் எல்லாம் கெட்டப் போட்டு என்ன கடைக்கு போய் டீ சாப்பிட்டு ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க இந்த படம் முடிஞ்சே நாங்க இந்தியன் ஒன் படம் சன் டிவி ஆபீஸ்ல ஒரு சீன் எடுத்துட்டு இருந்தோம் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது நான் அப்படியே தேனாம்பேட்டையில் தானே வந்திருக்கேன் அப்படியே நடந்து மயிலாப்பூர் நடந்து வந்துட்டேன் யாருமே அதை வாழைப்படம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு கடையில் வந்தேன் இந்தியன் மட்டும் இல்லை நீங்க நிறைய படத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ற விஷயம் தான் தனிமனித ஒழுக்கத்தை பத்தி நிறைய விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க சோ இன்னைக்கு இதை பாத்துட்டு இருக்க இதை கேட்டு இருக்க எல்லாரும் தனிமனித ஒழுக்கத்தை பத்தி உங்க வாயில ஒரு விஷயம் நாங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம் ரொம்ப சிம்பிள் இது என்னை விட பெரிய மனிதர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க நல்லவன் என்பவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீ செய்த எதையும் வெளியில ஒத்துக்கொள்ள வெட்கப்பட்டால் அதை செய்யாது அவ்வளவுதான் தனி மனித ஒழுக்கம் இதுல நீங்க சொல்லிருந்தீங்க செம்புவை பத்தி எனக்கு முதுகுக்கு பின்னாடி பேசுற வார்த்தைகள் மிக மெய்யானது அவருக்கு அப்பா இருக்க ஏன்னா ஒரு நாளைக்கு நான் சினிமால நடிக்கிற நெருத்திலாம் இருக்கேன்னு சொன்ன போது நான் அவர்கே சொல்லியிருக்கேன் அந்த கதையில தேடி வந்துட்டாரு என் சட்ட நினைகிற அளவுக்கு நெஞ்சலை சாஞ்சிட்டு அழுதுட்டாரு

உங்க படத்துல சரி சங்கர் சார் படத்துல சரி நான் ரிச் சார் நடிச்சிருக்கேன் சார் நான் நடிக்கும் போது பக்கத்துல வந்து அச்சா உங்களை பாக்குறதுதான் அந்த ஷூட்டிங்கே வந்தது ரொம்ப எந்தூசியாஸ்டிக்ல கேமரா அப்படி வரும்போது ஒரே வந்து மறைச்சிட்டேன் சார் கேமரால அப்ப நீங்க ஒரே வாய்ஸ் இந்த கை ஆறுது அப்படின்னு கேட்டிங்க அன்னைக்கு அந்த ஸ்பாட் விட்டு ஓடிட்டேன் சார் நான் ஓகே ஏன்னா உங்ககிட்ட அடி வாங்க போறோம்னு ஒரு பயம் ஆனா இன்னைக்கு சார் இந்த பக்கத்துல நிக்கிறேன் யாரும் தப்பான செய்யாதீங்க உங்க சார்பா சார் இதே கையில ஒரு போட்டோ வழக்கமா எனக்கு தற்பெருமையும் பிடிக்காது தற்படமும் பிடிக்காது செல்ஃபிக்கு தமிழாக்கம் தற்படம் நல்ல வேலை எடுத்துட்டேன் உங்களுக்கா ஓகே சார் அது நான் பத்திரமா வச்சுக்கிறேன் சார் இனிமே செல்ஃபி கிடையாது சார் சார் நீங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வி ரிக்வஸ்ட் ஆல் த டெக்னீஷியன்ஸ் ஆல் த கெஸ்ட் ஆல் த ஆர்டிஸ்ட் கம் டு ஸ்டேஜ் போட்டோ மூமென்ட் அண்ட் பிளீஸ் அது இல்லாமல் அந்த போட்டோ இல்லாமல் எனக்கு நிறைவாக இருக்கிறார்கள்